கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். மனத்தாழ்மையிலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையுள்ளவர்களாக எண்ணக்கடவீர்கள். இந்த வேத வசனம் என்ன சொல்கிறது? மனத்தாழ்மையிலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையுள்ளவர்களாக நாம் எண்ண வேண்டும் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. நாம் எப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம்? பவுல் சகலரும் தேவ ஊழியத்தில் பணி உள்ளவர்களாக வளர எச்சரிக்கிறார். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையிலாவது செய்யக்கூடாது என்கிறார். தற்பெருமை உயர்ந்த ஸ்தானத்தை பெற முடிவது போன்றவற்றை தேவ ஊழியர்களின் ஓர் எதிரி என்பதை உணர்ந்து அவைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இதற்கு மாறாக இவர்கள் தாழ்மையான சிந்தையுடையவர்களாக இருந்து தன் உடன் சகோதரனையும் சகோதரிகளையும் தங்களிலும் மேலானவர்களாக கருதி இப்படிப்பட்ட காரியத்தில் மேன்மை பாராட்ட வேண்டும். எல்லா வரங்களும் திறமைகளும் எந்த சபையிலும் ஒருவிடத்தில் காணப்படுவது அரிது. ஒருவர் மனத்தாழ்மையுள்ளவராக இருந்து மற்றவர்களிடையே காணப்படும் சில நற்குணங்களில் தன்னிலும் மேலானது என்று எண்ணக்கூடிய சிந்தை மிக அவசியம் என இங்கு குறிப்பிட்டு சொல்கிறார். மனத்தாழ்மையிலே நாம் ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையுள்ளவர்களாக எண்ண வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் பெருமையுள்ள எண்ணங்களாக இராதபடிக்கு கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் தாழ்மையுள்ள எண்ணம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தாழ்வு மனப்பான்மை அல்ல, தாழ்மையுள்ள எண்ணம். நம்மை விட மற்றவர்களை உயர்வாக எண்ண வேண்டும். நம்மை விட மற்றவர்கள் உயர்வானவர்கள் அல்ல, தாழ்மையானவர்கள் என்று நாம் எண்ணுகிறதான எண்ணங்கள் அது பெருமைக்குரியதான எண்ணமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நம்மை நாமே தாழ்த்தி கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். இன்றைக்கு அநேகர் அதை மறந்து விடுகிறார்கள். தன்னால் மாத்திரமே இதை செய்ய முடியும், தன்னால் மாத்திரமே இதை புரிந்து கொள்ள முடியும், தான் மாத்திரமே உயர்ந்தவன் என்று எண்ணம் கொண்டவர்களாக, மமதை கொண்டவர்களாக காணப்படுகிறார். மனத்தாழ்மை அற்றவர்களாக இன்றைய நாட்டில் அநேகர் காணப்படுகிறார்கள். அநேக சூழ்நிலையிலே தங்களுடைய பெருமையான எண்ணங்களை அவர் வெளிப்படுத்துகிறார்கள். தனித்தன்மையான எண்ணங்கள் என்று சொல்லி அவர்கள் பெருமையான எண்ணங்களை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். தாழ்வு தா தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்களாகவும் சில வேளையிலே காணப்படுகிறார்கள். ஆனால் தாழ்மை அவர்களிடத்திலே காணப்படுவதே இல்லை. கிறிஸ்துவை பின்பற்றுவதான உங்களிலும் என்னிலும் இருக்க வேண்டியதான ஒரு காரியம் மற்றவர்களை தன்னிலும் மேலானவர்களாக காணப்பட வேண்டும். எண்ணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மிடத்திலே அதிகமாக நம்மை நாமே அறியாதபடிக்கு நம்மிடத்திலே கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இருக்கும் என்று சொன்னால் அது பெருமையாக இருக்கிறது. மனத்தாழ்மை நாம் தரித்து கொள்ள வேண்டும். மனத்தாழ்மை உள்ளவர்களாக, மனதிலே பெருமை அற்றவர்களாக நாம் ஜீவிப்போம் என்று சொன்னால் அதுவே கிறிஸ்துவுக்கு உகந்ததான, கிறிஸ்துவிடத்திலிருந்து வரக்கூடியதான கிருபையை பெறக்கூடியவர்களாக நாம் காணப்படுவோம். இன்றைக்கு அநேகர் தாங்கள் படித்ததான படிப்பை குறித்து பெருமையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய செல்வங்களை குறித்து பெருமையுள்ளவர்களாக இருக்கிறார். தங்களுக்கு இருக்கிறதான திறமைகளை குறித்தும் பெருமையுள்ளவர்களாக இருக்கிறார். தங்களுடைய நிறங்களை குறித்தும் சிலர் பெருமையுள்ளவர்களாக இருக்கிறார். தங்களுடைய பிறப்பை குறித்தும், தங்களுடைய குலத்தை குறித்தும், தங்களுடைய ஜாதியை குறித்தும் பெருமையுள்ளவர்களாக இருக்கிறார். தங்களுடைய தேசத்தை குறித்தும் பெருமையுள்ளவர்களாக இருக்கிறார். இவை யாவும் அது கடவுளுக்கு முன்பாக அருவருக்கப்படத்தக்கதாக, எதிர்க்கத்தக்கதாக இருக்கிறது. கர்த்தர் இப்படிப்பட்டதான எண்ணமுடையவர்களை நேரடியாக எதிர்க்கிறார். பெருமையுள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நம்மிலே எப்படிப்பட்டதான தாழ்மை இருக்கிறதா? நம்மிலும் மற்றவர்களை மேலாக நாம் எண்ணுகிறோமா? நம்முடைய எண்ணங்கள்லாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா? அநேக நேரங்களிலே நம்மிலே இருக்கிறதான சில சிறு சிறு காரியங்களை பெரிய காரியங்களாக எண்ணிக்கொண்டு அவைகளிலே நாம் மகிழக்கூடியவர்களாக, அவைகளிலே பெருமையுள்ளவர்களாக நாம் காணப்படுகிறோம். கிறிஸ்துவே நம்மிலே உயர்த்தப்பட வேண்டியவராக இருக்கிறார். மற்றவர்களுக்கு முன்பாக நாம் ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேலான எண்ணம் உள்ளவர், தங்களிலும் மேலாக நாம் என்ன வேண்டும் என்று சொன்னால் யாவரையும் கிறிஸ்துவின் சாயலிலே தேவன் படைத்திருக்கிறார். தேவ சாயலிலே ஒருவரும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனாலே ஒருவரையும் நாம் தாழ்மையாக எண்ணாதபடிக்கு நம்மிலிருந்தான பெருமையான எண்ணங்களை தகர்த்தி போட்டு மற்றவர்களை உயர்வாகவும் நம்மை தாழ்த்தியும் நாம் எண்ணுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்மைப்படுத்தும் போது அவர் தருவதான கிருபைகளை பெற்றுக்கொள்ள நாம் தகுதியுள்ளவர்களாக பாத்திரராக இருக்கிறோம். அதற்கு ஆதார வசனங்களாக பார்க்கும்போது எபேசியர் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள். ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமைப்பாட்டை ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பிலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் எங்கள் எல்லா எல்லாருக்குள்ளும் இருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்கிறது. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுலேருந்து பதினெட்டு வசனங்கள் இப்படியாக இருக்கிறது. உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள்.
சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுவதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஆசீர்க்கு ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். சந்தோஷப்பட்டு சந்தோஷப்படுகிறவனே சந்தோஷப்படுங்கள். அழுகிறவனே அழுங்கள். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவை தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். ஒருவனுக்கு ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நம்மை நாமே உயர்த்தாதபடிக்கு நம்மிலே இருக்கிறதான சில சில சிறு சிறு சில சில சிறு சிறு காரியங்களிலே நாம் பெருமை பாராட்டாதபடிக்கு, நம்மில் இருக்கிறதான தாளந்துகளை குறித்து பெருமை பாராட்டாதபடிக்கு, தங்களில் இருக்கிறதான திறமைகளை குறித்து பெருமை பாராட்டாதபடிக்கு, கிறிஸ்து அதிலே மகிமைப்படத்தக்கதாக, கிறிஸ்து அதிலே உயர்த்தப்படத்தக்கதாக, தேவனுடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக நாம் செயல்பட வேண்டும். நம்மை போல மற்றவர்களையும் நினைக்க வேண்டும். வேதவசனம் சொல்கிறது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் மற்றவர்களையும் மேலானவர்களாக நினைக்க வேண்டும். நம்மை நாமே தாழ்த்தி மனத்தாழ்மையிலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேலானவர்களாக எண்ண கடவீர்கள் என்று வசனம் சொல்கிற பிரகாரமாக நாம் அப்படி எண்ணுவோம். தேவனுடைய பிரமாணத்தை நாம் நிறைவேற்றுவோம். தொடர்ந்து தேவன் நம்மை வழிநடத்துவாராக. இப்படியாக வேத வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அந்த வசனங்களை நம்ம வாழ்க்கையை அபியாசப்படுத்தி வசனத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து தொடர்ந்து வேத வசனங்களை நாம் வாசித்து தியானித்து தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.